வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு கலத் தேர்வான்ற ரெசிபியை செய்யலாம். இது வந்து இந்த ஊர் பொங்கலுக்கு, கிறிஸ்த பொங்கலுக்கு செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஈஸிவே, பாருங்கள் எப்படி செய்கிறதுன்னு. இதுக்கு 125 கிராமு வெண்ணெய் வேணும். அது கூடவே 2 பஃப் பேஸ்ட்ரி எடுத்துக்கோங்க. இந்த மார்க் உள்ளது எடுங்க, இந்த ஊரில் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். 125 கிராம் சர்க்கரை எடுத்துக்கோங்க. முட்டை 3 எடுத்துக்கோங்க. 2 முட்டை முழுசாக வந்து அந்த க்ரீமுக்கும், ஒரு முட்டை வந்து வெறும் மஞ்சக்கரு மட்டும் நம்ம அந்த மாவு மேலே தடவுவோம். அதுக்கப்புறம் ரம்மு வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம், வேணான்னா விட்டுடுங்க. அதே மாதிரி 125 கிராமு பாதாம் பவுடரும் எடுத்துக்கோங்க. நான் வந்து வெண்ணெயை எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் வச்சுருக்கிறேன், கொஞ்சம் உருகட்டும். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது, நம்ம ஆரம்பிக்கலாம். அவனை ஆன் பண்ணி வச்சுருங்க, சூடு ஏறின்னு இருக்கட்டும். இப்போது அந்த வெண்ணெய் மேலே சர்க்கரையை கொட்டிட்டு நல்லா பீட் பண்ணணும். இப்போது முட்டையை எடுத்து ஒன் பை ஒன்னாக உடச்சி அதில் கொட்டிடுங்க. 2 முட்டை போடணும். போட்டுட்டு அதையும் நல்லா பீட் பண்ணுங்கள். இப்போது பாதாம் பவுடரையும் அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு பீட் பண்ணுங்க தொடர்ந்து. ரம் இப்போ வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றுங்க. உங்கள்கிட்ட இருந்தால் ஊற்றுங்க, உங்களுக்கு பிடிச்சா ஊற்றுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இது வாசம் அடிக்காது, அப்புறம் கலத்து வாசம் வராது, ரம்மு வாசம் வராது. அதே மாதிரி வந்து மயக்கம்லாம் வராது. தைரியமாக நீங்கள் ஊற்றலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றுறதுனால டேஸ்ட்டு தான் கூடும். அவ்வளோதான், அமௌண்ட் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு, பாதாம் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு மஞ்சக்கரு மட்டும் எடுத்துருக்கிறேன். அந்த மூணாவது முட்டையிலேருந்து மஞ்சக்கரு மட்டும் நான் இப்போ எடுத்து அதில் கொஞ்சோண்டு பச்சை தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி அதை ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஷ் வச்சு கொஞ்சம் அதை அடித்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம அந்த மாவு போட்டுட்டு இந்த செய்கிறோம்ல, அதுக்கு மேலே பூசுனிங்கன்னா பள பளன்னு இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்ம அவனில் வைக்கும் போது. அதுக்காக ரெடி பண்ணுறது.
அவனில் வைக்கிற பிளேட் மேலே நான் அந்த பட்டர் ஷீட்டோடே அந்த மாவை வந்து நான் அப்படியே வைக்கிறேன். அந்த பேஸ்ட்ரியை அப்படியே வைக்கிறேன். வச்சுட்டு 2 பேஸ்ட்ரி இருந்ததில் முதல்ல ஒரு பேஸ்ட்ரியை வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போது அதில் நடுவில் மட்டும் அந்த க்ரீம் இருக்குல்ல, பாதாம் க்ரீம், அதை நடுவில் மட்டும் வைங்க. அதாவது 2 சென்டிமீட்டர் அளவுக்கு ஓரத்தில் விட்டுட்டு நடுவில் மட்டும் வரா மாதிரி பார்த்துக்கோங்களேன். அப்போது அது வெளியில் வரக்கூடாது. ஏன்னா அந்த ஓரத்தை நம்ம ஒட்ட போகிறோம். அதனால் ஓரத்தில் 2 சென்டிமீட்டர் அளவுக்கு விட்டுடுங்க. நான் எப்படி செய்கிறேன்னு பார்த்து அதே மாதிரி செய்யுங்க. இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாக இருந்தது, சுலபமாக முடிஞ்சிடுது. நான் அடுத்த ஒரு ரெசிபி ஒன்று போட்டிருக்கிறேன், வெறும் ஃப்ரெஞ்சில் போட்டேன். உங்களுக்கு இதை பார்க்குறத பொறுத்து தான். 2 பேர் 3 பேர் பார்த்தீங்கன்னா நான் தமிழில் போட மாட்டேன், வேஸ்ட்டு தமிழில் போடுறது. ஏன்னா ப்ரொசையில் பார்க்குறவங்க கொஞ்சம் பேர் தான், அதோட மோசமாக இருக்குது. தமிழில் பார்க்குறவங்க ரொம்ப குறவாக பார்க்குறாங்க, டைம் வேஸ்ட் ஆகுது. அதனால தான் நான் போடலை. இதை நான் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் நான் ரெசிப்பியும் போடுறேன். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 10 பேராச்சும் பார்த்தாலும் டைம் எடுத்து செய்யலாம், இல்லைனா வேஸ்ட்டு. அதனால் வந்து நான் போடுறதா இல்லை. இப்போ பாருங்கள், அந்த ஓரத்தில் வந்து தண்ணி கொஞ்சோண்டு அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த சுற்றி அப்ளை பண்ணிங்கன்னா நம்ம மாவு வைக்கும் போது ஒட்டிக்கும். சில பேர் வந்து முட்டை கூட அப்ளை பண்ணுறாங்க, தேவையில்லை, நம்ம தண்ணியே போதுமானது, மாவு அழகாக ஒட்டிக்கும். இந்த மாவு நான் ஏன் வாங்கினேன்னா நல்லா கெட்டி நல்லா டைட்டாக இருக்குது மாவு. சில மாவு நீங்கள் வாங்கினீங்கன்னா கடையில் நான் தான் வெண்ணெய் மாவுன்னு சொன்னால் கூட நம்ம இப்படி எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா துணி மாதிரி அப்படியே தொங்கிடும் மாவு, அப்படியே ஒரு மாதிரி ஆகிடும். அப்படியே கையிலே நம்மளுக்கு உருகுற மாதிரி இருக்கும் மாவு. இது பாருங்கள், அப்படியே டைட்டாக நின்றுது, அழகாக வைக்க முடிஞ்சிச்சு. இப்போ ரெண்டாவது மாவு எடுத்து நான் அது மேலே மூடிட்டேன். மூடிட்டு கொஞ்சம் அப்படியே நம்ம விரலாலே அப்படின்னு சுற்றி நம்ம அமுக்கின்னு வந்தோன்னா அது அப்படியே ஒட்டிக்கும். ஒட்டுனதுக்கப்புறம் பாருங்கள், சுற்றி நான் ஒட்டிடுறேன் முதல்ல. இந்த நேரத்தில் மாவு நல்லா ஒட்டலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சூடு ஏறும் போது திறந்துக்கும். திறந்துங்கன்னா உள்ளார இருக்கிற அந்த தீனிலாம் வெளியில் வந்துடும். அதுக்காக என்ன செய்யணும்னா, இப்போ பாருங்கள், மாவு நல்லா அழுத்திட்டோம். அப்படி இருந்தாலும் கொஞ்சம் மடித்து நம்ம துணி மடித்து தையல் போடுற மாதிரி நல்லா மடித்து மடித்து அமுக்கி விட்டுட்டிங்கன்னா ஷுவராக வந்து உள்ளார இருக்கிற அந்த இதெல்லாம் வெளியில் வராமல் இருக்கும். இப்படி மடித்து விட்டுடுங்க. அதுக்கு மேலே வந்து நான் இன்னும் முள்ளு கரண்டி வச்சு கொஞ்சம் அழுத்தியும் விட்டுட்டேன். அது தேவையில்லை, மேபம் நம்ம வந்து அழுத்தி விட்றது நல்லது தான் வச்சுக்கோங்களேன்.
இப்போது 2 பல்லு இருக்கிற முள்ளு கரண்டியை வச்சு சும்மா அழுத்தி விட்டுட்டேன். இதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாவு மேலே டிசைன் போட்டுடுவேன். டிசைன் நான் இதை வச்சே போட்டேன். நீங்கள் ஒரு குச்சி வச்சு இல்லைன்னா கத்தியில் போட்டால் நல்லா இருக்குது. கத்தியில் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா தெரியுது. நான் இதில் வச்சு செஞ்சுட்டேன். இன்னொரு கலட் செய்வேன். அதில் வந்து நான் குச்சியில் செஞ்சு பார்த்தேன். இந்த கறிலாம் குத்தி சூடு பண்ணுவோம்ல, அந்த குச்சியில் செஞ்சு பார்த்தேன். அப்போ கூட பிரமாதமாக வரல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சக்கரு தண்ணியில் கலந்து வச்சோம்ல, அதை வந்து நான் மேலே தடவிடுறேன். அதை ஓரம்லாம் தடவக்கூடாது, அப்புறம் உப்பாது மாவு. அதனால் வந்து மேலே எம்பி வராது. நீங்கள் அது மாதிரி மேலே மட்டும் தடவிட்டிங்கன்னா போதுமானது. சில பேர் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு 2 கோட்டிங் கூட கொடுக்குறாங்க. நம்மக்கிட்ட மஞ்சக்கரு தண்ணியோடு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஊற்றி தேய்ச்சிடக்கூடாது. அது மாதிரி தேய்ச்சா நல்லா வராது. ஒரு கோட்டிங் கொடுக்குறோம், அதோடு விட்டுருனா வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 2வது கோட்டிங் கூட கொடுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம இஷ்டத்துக்கு ஏதாச்சும் ட்ராயிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ கோடு அடித்து விட்டுடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த மாதிரி நான் இஷ்டத்துக்கு போட்டு விட்றேன். நம்மளுக்கு எது கையில் தென்படுதோ, நம்மளுக்கு எது தோணுதோ செஞ்சுக்கலாம். கலத் வந்து கடையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா சின்ன சின்னதாக கிடைக்கும். நம்ம போய் இந்த மாதிரி ரொட்டி கடையிலலாம் வாங்கினீங்கன்னா ரொம்ப விலையாக இருக்கும். சாதாரணமாக வாங்குற கலத் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்க மாட்டேங்குது. நம்மளே வீட்டில் ஈஸியாக செஞ்சோன்னா இதுக்குள்ளார நீங்கள் ஒரு சின்ன ஃபேவு வைக்கணும். அதை கட் பண்ணி எடுக்கிறவங்க தான் ராஜா. நீங்கள் முதல்ல இந்த கலத்தெலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இதில் எதுவுமே வைக்கல. நான் வந்து இது பொங்கலுக்கு முன்னாடி செஞ்சுட்டேன். அதனால் நான் எதுவுமே வைக்கல. இப்போ இதுக்கு நடுவில் ஒரு பொத்தல் வைங்க. சுற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் பொத்தல் விட்டிங்கன்னா காற்று அதிகப்படியாக உள்ளார இருந்ததுன்னா வெளியில் வந்துடும். இல்லைனா ரொம்ப பெருசாக உப்பின்னு வந்துடும். கலை தாறுமாறாக உப்பிடும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி பொத்தல் வைக்கணும். அதுக்கு பொத்தல் விட்றது நல்லது. ஆனால் அதில் ஒன்றும் பயம் கிடையாது. நீங்கள் ஒரு 5-6 பொத்தலை கூட வைக்கலாம். Tamil பார்க்குறீங்களா? யார் பார்க்குறான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து பார்க்குறவங்க கொஞ்சம் தெரிவிச்சிங்கன்னா அடுத்து Tamil போடலாமா என்னான்னு பார்ப்பேன். இல்லைனா வேஸ்ட் இல்லை, அதுக்கு தான். என்னோடய அவனில் 200 டிகிரி செல்சியஸில் ஒரு 15 நிமிஷம் தான் வச்சேன். ஏன்னா இதில் இருக்கிறது ஷலர் தோட்டணும் தின்னுவாங்க. அதாவது உள்ளார அந்த சூடு வந்து நல்லா சுற்றி சுற்றி சுயல் மாதிரி நல்லா பரவுறதுனால குறவு நிமிஷம் தான் ஆகும். நல்லா கரெக்டாக வந்து இருந்துச்சு. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஈஸியாகவும் இருக்குது செய்கிறதுக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் France ல இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி 2 பாத்திரம் வாங்கி பசிலாக நீங்கள் செஞ்சுன்னா கடையில் வாங்குறதோட இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு திருப்தியாகவும் இருக்கும். இந்த பாருங்கள், தூக்கம் பாருங்கள், பளபளன்னு இல்லைல்ல, அது மேலே பளபளன்னு ஆக்கிறதுக்காக தான் இப்போ நான் ஒரு சிரப் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து 3 கரண்டி சர்க்கரை போட்டு 3 கரண்டி அதே கரண்டியில் தண்ணி ஊற்றி அடுப்பில் சும்மா அப்படியே சிரப் மாதிரி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அது மேலே தடவிட வேண்டியது தான். அது நல்லா பளபளன்னு கொடுக்கும். சில பேர் வந்து கான்ஃபிட்யூர் ஜாம் வச்சுருந்தாங்கன்னா அது தடவுவாங்க. சில பேர் தேன் வச்சுருந்தாங்கன்னா தேன் தடவுவாங்க. ஆனால் இது நல்லா நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி தடவும் போது உங்களுக்கு மேலே மொறு மொறுனும் கொஞ்சம் இனிப்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதனால் இந்த மாதிரி தடவுங்க, நல்லாயிருக்கும். அந்த மாதிரி மேலே பூசி விட்டிங்கன்னா பள பள பளன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலட் செய்கிறது நிறையா டெக்னிக் நான் கற்றுனே வந்துன்னு இருக்கிறேன். இப்போது இன்டர்நெட்லாம் பார்த்துக்கிட்டு நிறையா கற்றுன்னு வரேன். அடுத்த ரெசிப்பிலையும் ஒரு சில இது டிப்ஸ்லாம் கொடுத்துருப்பேன். நீங்கள் தமிழில் பார்த்து உங்களுக்கு தமிழில் வேணும்னா சொல்லுங்கள். நான் அந்த அடுத்த ரெசிபி கொஞ்சம் டஃப்பாக இருந்தது செய்கிறதுக்கு, இவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் அதுவும் நம்ம வீட்டில் ட்ரை பண்ணனா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்து அடுத்த ரெசிப்பியை போடுறேன். இல்லைனா இந்த ரெசிபி மட்டும் பாருங்கள். அப்புறம் நான் ஃப்ரெஞ்சிலே போட துவக்கிடுறேன். தேவைன்னா தமிழில் போடலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பார்க்குறீங்கன்றதை தெரிவிங்க. ரொம்ப நன்றி நண்பர்களை பார்த்ததுக்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அப்புறம் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு முறை சொல்கிறேன், லைக் பண்ணாமல் போயிடாதீங்க, லைக் பண்ணிவிட்டு போங்க. மீண்டும் சந்திப்போம்.